தணிக்கை குழுவின் சார்பாக, மத்திய அரசின் சார்பாக, இந்த சென்சார் போர்டின் சார்பாக சொல்லப்படுவது என்னன்னா, 9ஆம் தேதியை மாற்ற வேண்டும். இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகாது, எப்படியும் வந்து 10ஆம் தேதி தான் ஆக போகுது அப்படின்றதாலதான் அதுக்கும் ஆதரவு கொடுங்க இதுக்கும் ஆதரவு கொடுங்க அப்படின்ற மாதிரியான இரட்டை நிலைப்பாடுல எஸ்கே அவர்கள் டபுள் கேம் ஆடுறாரா? இதுல சித்தரிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்றை மையமாக கொண்டு இயங்கி கொண்டிருக்கு. அரசியல் ரீதியாக போனாலும் இதுல OM என்று சொல்லக்கூடிய ஒரு ரோபோ வருது. அந்த ரோபோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட ரோபோவாக வந்து பாத்தீங்கன்னா சித்தரிக்கப்படுது. அரசியல்வாதிகளை கடத்தி கொண்டு சாட்டையால் அடிப்பது அப்படின்றது இது டிஎம்கேவை மையப்படுத்தி இருக்கு. அவர் வந்து கையில கோடாரி மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாரு, அதை வைத்து கொண்டு ரத்தத்தை சுவக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்வாங்க. ஒரு மனிதனா ஹியூமன் பீயிங்ஸா இருக்கக்கூடிய யாருமே அப்படிப்பட்ட மிருகத்தனமான வேலையை செய்வாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா செய்ய மாட்டாங்க இல்லைங்களா? இது வந்து ஒரு வயலன்ஸை தூண்டக்கூடிய வகையில சில காட்சிகளும் இதுல வந்து அமைந்திருக்கு. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாது அப்படின்ற மாதிரியான ஒரு சர்ச்சை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொன்னு, ஜனநாயகன் படத்தினுடைய தேதி 9ஆம் தேதி இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ச்சை போயிருக்கு. ஆனா இன்னைக்கு seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்கிறார். என்னதான் நடக்குது ஜனநாயக படத்தினுடைய இந்த ரிலீஸுக்கு என்ன இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு முழுமையான ஒரு அலசலாக தான் இந்த காணொலி நம்ம பார்க்க போறோம். இப்ப ஜனநாயகன் படம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஜனநாயகன் அப்படின்றது அரசியல் ரீதியாக அந்த படம் இருக்க போகுது. அரசியலை மையமாக கொண்டுதான் வந்து அவர் இந்த படத்தையே வந்து நடித்திருக்கிறார். இப்ப டிவிகே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே அந்த டிவிகேவினுடைய டெபினிஷன் தான் ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர்லயே காட்டுறாங்க. என்ன அர்த்தத்துல இருக்கு அப்படின்னா, தளபதி வெற்றி கொண்டான். இதுல தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அந்த கட்சியை வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. ஆனா தளபதின்றது யாரை முன்னிலைப்படுத்துது அப்படின்னா திமுகவினுடைய ஸ்டாலின் அவர்களை முன்னிலைப்படுத்துது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள். அதாவது ஒரு அரசு நடக்குது, அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை கடத்தி கொண்டு சாட்டை அடி அடைக்கக்கூடிய வேலைகள் இப்படின்னு பல விஷயங்களை நம்ம ட்ரெய்லர் மூலியமாக பார்க்க முடியுது. ஆனா வந்து திரு seeman அவர்கள் இன்னைக்கு சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, தணிக்கை குழு இவ்வளவு காலதாமதம் பண்ற அளவுக்கு இந்த படத்துல ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே கிடையாதுன்னா இது வந்து பகவத் கேசரியினுடைய ரீமேக் தான் அப்படின்றத seeman அவர்கள் இந்த இடத்துல உறுதிப்படுத்திருக்காரு. நான் பகவத் கேசரியினுடைய படத்தை பார்த்தேன், அந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக ஒண்ணுமே கிடையாது. அதே போலதான் வந்து இதுவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதுல தணிக்கை குழு வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இதை மாற்றி இருக்கு அப்படின்னா இதன் பின்னணி அரசியல் மிகப்பெரிய அளவுல இருக்கு அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு seeman. குறிப்பிட்ட அந்த பின்னணி அரசியல் அப்படின்னா எதை குறிப்பிட்டு சொல்றாருன்னா, இப்போ 12ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை அந்த கரூர் வழக்குல வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு அழைத்திருக்காங்க. அப்போ விஜய் அவர்கள் டெல்லிக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏற்கனவே ஆதவ், புசி, எல்லாரையுமே கூப்பிட்டு விசாரணை நடத்தி முடிச்சாச்சு. இப்போ விஜய் அவர்களை கூப்பிட்டு விசாரணை நடக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அந்த கரூர் இஷ்யூ பேஸ் பண்ணி ஒரு சீன் இருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இப்ப கட் பண்ணி எடுத்துட்டாங்கன்னு கூட சொல்றாங்க சென்சார் Board மூலியமா. அது இல்லாம இப்ப அந்த அதாவது கரூர் இஷ்யூக்காக டெல்லி சிபிஐ வழக்குக்கு விஜய் நேர்ல விசாரணைக்கு போகணும் அப்படின்னும் போது இப்போ பாஜக கையில வந்து பாத்தீங்கன்னா விஜயை ரெண்டு விதமாக தன்னுடைய கையில போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒண்ணு, இந்த தணிக்கை குழு இந்த படத்தை வெளியிடுவதற்கு சிக்கலை கொடுக்கக்கூடிய வகையில இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்ற மாதிரி பல குடைச்சல்களை விஜய்க்கு கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த சிபிஐ வழக்கின் மூலியமாக கூட்டணிக்கு வரவழைப்பதற்காக முயற்சிகளை வந்து பாஜக செய்துட்டு இருக்கு. சரி, இவங்க இந்த பக்கம் இப்படி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா விஜய் அவர்கள் தரப்புல இருந்து பேசுறாங்க இல்லையா, இந்த படம் வந்து வெளியிடுவதற்கு பல சிக்கல்களை கொடுக்கறாங்க, யார் கொடுக்குறாங்க அப்படின்றத உடைத்து பேச மாட்டாங்க. இது தமிழக அரசின் சார்பாக கொடுக்கப்படுதா அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர்ஸ்லாம் ஒதுக்க கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க எதுவுமே பண்ணல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு காரணம் மத்திய அரசு தான், அந்த தணிக்கை குழு தான் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயங்கள் இதுல என்னென்ன பார்க்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல சித்தரிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்றை மையமாக கொண்டு இயங்கி கொண்டிருக்கு. அரசியல் ரீதியாக போனாலும் இதுல ஓம் OM என்று சொல்லக்கூடிய ஒரு ரோபோ வருது. அந்த ரோபோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட ரோபோவாக வந்து பாத்தீங்கன்னா சித்தரிக்கப்படுது. அப்போ அந்த ஓஎம் அப்படின்றது ஒரு இந்துக்களினுடைய ஓம் என்ற ஒரு மந்திரத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. அந்த சிம்பல் கூட வந்து பாத்தீங்கன்னா நாமம் வடிவுல தலைக்கீழாக போட்டு இருக்கக்கூடிய வகையில இருக்கு. சோ வந்து ஏதோ ஒரு மதத்தை வந்து பாத்தீங்கன்னா இவங்க கெட்டவர்கள் போல சித்தரிக்கக்கூடிய காட்சிகள் இதுல வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. மத ரீதியான ஒரு தாக்குதலாக இருக்கு அப்படின்றதும் ஒரு பக்கம் வந்து உண்மைகளாக சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் இந்த கரூர் இஷ்யூல இருக்கக்கூடிய அந்த படங்கள்லாம் நீக்கப்படுறது. இன்னொன்னு, இந்த அரசியல்வாதிகளை கடத்தி கொண்டு சாட்டையால் அடிப்பது அப்படின்றது இது டிஎம்கேவை மையப்படுத்தி இருக்கு. அப்போ இதுல பலதரப்பட்ட விஷயங்கள் வருது. அப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசியல்ல விஜய் அவர்களினுடைய இந்த படத்தை எளிமையா வெளியிட்டா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல மையமாக இருக்கு அப்படின்றது காரணம் காட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா சென்சார் Board வந்து சில விஷயங்களை லேட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வயலன்ஸ் இருக்கு அப்படின்றாங்க. என்ன வயலன்ஸ் அப்படி பெருசா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பார்த்திருப்பீங்க, அவர் வந்து கையில கோடாரி மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாரு. அதை வைத்து கொண்டு ரத்தத்தை சுவக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்வாங்க. ஒரு மனிதனா ஹியூமன் பீயிங்ஸா இருக்கக்கூடிய யாருமே அப்படிப்பட்ட மிருகத்தனமான வேலையை செய்வாங்களா அப்படின்னு கேட்டா நிச்சயமா செய்ய மாட்டாங்க இல்லைங்களா. இது வந்து ஒரு வயலன்ஸை தூண்டக்கூடிய வகையில சில காட்சிகளும் இதுல வந்து அமைந்திருக்கு. இதுல நம்ம வந்து அது ஒரு டாட், அதாவது ட்ரைலர்ன்றது ஒரு புள்ளியை தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த இதுலயே அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோடாரியை ரத்தத்தால் சுவைக்கக்கூடிய வேலையை செய்யறாருன்னா அந்த படத்துல அதீத வயலன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கு. இப்போ வந்து உடனடி வழக்காக இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்றது தான் உயர் நீதிமன்றத்துல இவங்க வந்து இப்போ வழக்கு தொடர்ந்து அதை இன்னைக்கு விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா வந்து தணிக்கை குழுவின் சார்பாக, மத்திய அரசின் சார்பாக, இந்த சென்சார் போர்டின் சார்பாக சொல்லப்படுவது என்னன்னா, 9ஆம் தேதியை மாற்ற வேண்டும். ஏன்னா எங்களுக்கு இதுல இன்னும் சில விஷயங்களை இந்த வயலன்ஸ் சார்பாக, இந்த மாதிரி நான் இப்ப சொன்னேன் இல்லையா ஓம் அந்த விஷயம் சார்பாக, இந்த மாதிரி வந்து பல அரசியல்களை பல அரசியல் கட்சிகளை மையமாக கொண்டு சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ வந்து இதனால வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நாங்க வேண்டுமா வேண்டாமா என்று நாங்கள் முடிவு செய்யக்கூடிய இடத்துல இருக்கோம். ஆகையால எங்களுக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படுகிறது. ஆகவே 9ஆம் தேதி ரிலீஸுக்கு வந்து நேரத்தை மாற்றுங்கள், 10ஆம் தேதி ரிலீஸ் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. இதுல நம்ம இன்னொரு விஷயத்தையும் லிங்க் பண்ணி பார்க்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்கே அவர்கள் இப்ப ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய படத்தை பார்க்கக்கூடிய என்னுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா, தமிழக மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தை பார்த்து விட்டு என்னுடைய படத்துக்கும் ஆதரவு கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல பராசக்தி, அதாவது எஸ்கே படம் நடித்த அந்த பராசக்தி அப்படின்றது திமுக அரசியலினுடைய அந்த வரலாறை மையமாக கொண்டு, மொழி போரை மையமாக கொண்டு திரு கலைஞர் அவர்களால் எழுதப்பட்ட அந்த கதை பாத்திரத்துலதான் எஸ்கே நடித்திருக்காரு. அப்ப எஸ்கே அவர்களுக்கு ஆல்ரெடி தெரியும் என்ற ஒரு விஷயம் இதுல மூலியமா புலப்படுது. ஏன்னா இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகாது, எப்படியும் வந்து 10ஆம் தேதி தான் ஆக போகுது அப்படின்றதாலதான் அதுக்கும் ஆதரவு கொடுங்க இதுக்கும் ஆதரவு கொடுங்க அப்படின்ற மாதிரியான இரட்டை நிலைப்பாடுல எஸ்கே அவர்கள் டபுள் கேம் ஆடுறாரா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. ஏன்னா வந்து திமுக சார்பாக படம் நடக்கிறார் அப்படின்னும் போது திமுக சொல்வதற்கு கேட்டு திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய இடத்துலதான் இங்க எஸ்கே வந்து தள்ளப்படுறாரு. ஆகவே வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் ஜனநாயகனை மையப்படுத்தி இவர் இந்த வார்த்தையை சொன்னாரா அப்படின்ற மாதிரியான விஷயமும் இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு. ஏன்னா விஜய் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே என்னுடைய படத்துக்கும் ஆதரவு கொடுங்க, எஸ்கே உடைய படத்துக்கும் ஆதரவு கொடுங்கன்ற வார்த்தையை விடல. ஏன்னா விஜய்க்கு தெரியும் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா. ஆனா நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியலை மையப்படுத்தி செல்றோம். ஸோ இப்போ சினிமா துறை முழுவதும் கட்டுப்பாட்டுல இருக்குது உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான். அப்போ அதை பகைத்து கொண்டு நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் விஜய் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். விஜய் அவர்கள் மௌனம் காத்தாரு, என்னுடைய படத்துக்கு ஆதரவு கொடுங்க, அதே போல எஸ்கே உடைய படத்துக்கு ஆதரவு கொடுங்கன்ற வார்த்தையெல்லாம் விடல அப்படின்றது தான் வந்து இதுல உண்மையான விஷயம். இன்னொன்னு, ஆல்ரெடி டிவிகே கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நபர்களுக்கு தெரியும் இந்த படம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகாது, ஆனா ரசிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா சோர்வடைந்துருவாங்க அப்படின்றதாலேயே சொல்லாம இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஆனா இன்னொரு விஷயம் இதுல இன்னொரு விதமாக நம்ம யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மெர்சல் படம் கூட பாத்தீங்கன்னா அதாவது படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி நாள் நைட்டு தான் தணிக்கை குழு வந்து இந்த சான்றிதழை கொடுக்குது. அதன் பிறகு மறுநாள் அந்த படம் வெளியாகுது. சரி, எதுக்காக முன்னாடி நாள் கொடுத்து மறுநாள் வெளியாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டைம்ல தான் இந்த படம் வருமா வராதா, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, எதுக்காக இந்த படம் வெளியிடப்படலாம் அப்படின்ற ஹைப்பை கிரியேட் பண்ணி ஒரு நரேட்டிவ், ஐயோ இந்த படத்துல என்னதான் இருக்குன்றதை நம்ம பார்த்துடணும் அப்படின்றத மக்கள் மத்தியில அந்த ஆர்வத்தை தூண்டக்கூடிய வேலைகளை விஜய் தரப்பினர் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்தது. அதே போலதான் இந்த படத்துக்கும், அதாவது ஜனநாயகன் படத்துக்கும் இதே போல தணிக்கை குழு இந்த மாதிரி காலதாமதம் பண்ணுது. ஸோ வந்து நாளைக்கு படம் 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதற்கு முன்னாடி நாள் 8ஆம் தேதி நைட்டு கூட இந்த தணிக்கை குழு சான்றிதழை வெளியிட்டு மக்கள் மத்தியில் அந்த ஆர்வத்தை தூண்டுவதற்காக மத்திய அரசுடன் கை கோர்த்து விஜய் இத்தகைய செயல்களை செய்கிறாரா, ஏன்னா வந்து நான் உங்களுடன் கூட்டணிக்கு வருகிறேன், என்னுடைய படத்தை விடுங்க, அது வரைக்கும் இதே மாதிரி ஹைப் தொடரட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு கோணத்திலையும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. ஆனா இந்த இடத்துல நம்ம seeman அவர்களை தான் பாராட்டி ஆகணும். விஜய் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து யாரையும் எதிர்க்கல, எல்லாரையும் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்ல, வரவங்க போறவங்களெல்லாம் எதிர்க்க முடியுமா அப்படின்னு சீமானை தான் மறைமுகமாக பேசினார் அப்படின்னு ஊடகங்கள் முழுக்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்கள் அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் சொல்வதாக மையப்படுத்தி பேசினார்கள். ஆனா இன்னைக்கு விஜய்க்கு வந்து இந்த பிரச்சனை இருக்கும்போது seeman அவர்கள் மனிதாபிமானத்தோடு ஒரு படத்துல தணிக்கை குழுக்கு ஏன் இவ்வளவு தாமதம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியாயமான கருத்தை பதிவு செய்திருக்கிறார் அப்படின்றதை இந்த இடத்துல பார்க்கும்போது seeman அவர்களினுடைய மாண்பு, தலைமை பண்பு எப்படி இருக்கு, ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி இருக்க வேண்டும், எதற்காக எதிர்க்கிறோம், கொள்கை ரீதியா நீ சரி கிடையாது, உன்னுடைய நடவடிக்கைகள் சரி கிடையாது, செயல்பாடுகள் சரி கிடையாது, அதன் ரீதியாக தான் நான் எதிர்க்கிறேனே தவிர என்னுடைய பரம எதிரி நீ இல்லை அப்படின்றதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில அவருடைய இந்த செயல்பாடு இருக்கு. ஆகவே எல்லாத்துக்குமே தாம் தூம்னு சொல்லிட்டு இந்த டிவிகே தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்களை குறை சொல்வதையே வேலையாக வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ seeman அவர்கள் விஜய்க்கு இந்த விஷயத்துல ஆதரவு கொடுத்திருக்கும் போது இப்பயாவது பாராட்ட மனம் இருக்கா இல்லையோ எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் பாராட்ட மனம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை seeman அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் போதும் அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.